தமிழ்நாடு முழுக்க போதும் போதும் என்று சொல்ற அளவுக்கு கலைஞர் கருணாநிதியோட பேரை வந்து எல்லா கட்டடங்கள்லையும் பேருந்து நிலையிலும் வச்சுட்டாங்க.
ஆ சரி. ஆ சரி
மறுபடியும் மறுபடியும் வந்து இந்த தமிழர் நிலங்கள் நிலத்துல இருந்த தலைவர்களுடைய பெயர்களை அடையாளங்களை அழிக்கிறது மாதிரி தொடர்ச்சியா நீங்க பண்றீங்க.
சரி சரி
யாரோட தனிப்பட்ட சொத்துலையும் வந்து இந்த புதிய பேருந்து நிலையம் கட்டல, அரசாங்க பணத்துல நகராட்சி இதுல நிர்வாகத்துல நீங்க கட்டுறீங்க.
சரி.
கருணாநிதியுடைய பேரை தொடர்ச்சியா நீங்க வச்சுக்கிட்டே இருக்கீங்க.
ம் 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 கொண்டு
அதை கண்டிச்சு நாம் தமிழர் கட்சி சார்புல மனு கொடுக்க வந்திருக்கோம். நாங்க கோரிக்கையா தான் வந்திருக்கோம்.
சரி
இது கண்டன ஆர்ப்பாட்டம், போராட்டங்கள் மிகப்பெரிய போராட்ட அளவுக்கு போகாத அளவுக்கு நீங்க இதை சரி பண்ணிருங்க.
சரி சரி சரி.
இந்த அருப்புக்கோட்டை நகரம் உருவாகிறதுக்கு காரணமான மராவர்மன் சுந்தரபாண்டியன் பேரை வைங்க, இல்ல கண்ணியத்திற்குரிய காகிதம் இல்லத்து பேரை வைங்க.
ம் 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 சரி
எண்ணற்ற சங்க தமிழ்நாடு எழுபத்தஞ்சு நாள் பேர் வைக்கிறதுக்கு எழுபத்தஞ்சு நாள் உண்ணாவிரத சங்கலிங்கனாரோடைய பேர் வைங்க.
சரி, நாங்கள் நடவடிக்கை எடுக்கிறோம்.
இல்லைன்னா மிகப்பெரிய கண்டன கண்டன போராட்டம், மிகப்பெரிய முற்றுகை போராட்டம், திறக்கும் போது கருப்பு கொடி காட்டுற அளவுக்கு கருணாநிதியோட உருவ பொம்மை இருக்கிற அளவுக்கான சூழல் உருவாகும் சார்.
இது ஆக்சுவலாக இந்த விஷயம் என்னன்னு கேட்டால் வந்து இது சர்க்கார் இருந்து அந்த பேரை தீர்மானிக்கிறது கேட்டீங்கன்னா நம்ம நகராட்சியோட விவரம் கிடையாது. நீங்கள் மனு கொடுத்துருக்கீங்க, நம்ம அதுக்கு என்ன தொடர் நடவடிக்கை நாங்கள் எடுக்கிறோம். எங்கள் டிசிஷனே இல்லை. நிறைய இடங்கள்ல பல்வேறு பிரச்சனை ஏற்பட்டு அது அந்தந்த லோக்கல் பகுதியில் அந்த அதிகாரத்தை கிடையாது. நாங்களே வச்சு வைக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லி பேர் வைக்கிறது இப்போ நடைமுறையில் இல்லை. சர்க்கார் இருந்து முடிவு பண்ணி அவங்க ஒரு ஆர்டர் போட்டு தருவாங்க. அதைத்தான் நாங்கள் பேர வைப்போமே தவிர நாங்கள் இதை தீர்மானிக்கிற விஷயம் இல்லை. இப்போ நடைமுறையில் கிடையாது.
இல்லைங்க,
நீங்கள் இந்த மாதிரி கொடுத்துருக்கீங்க விஷயத்த மனு வந்து நாங்கள் வந்து இது பண்ணுவோம்.
நீங்க இந்த நாற்காலில உட்கார்ந்து இருக்கிறது ஆணையர், அந்த ஆணையரை பார்க்காம ஒரு சராசரி இந்த மண்ணில் வாழக்கூடிய ஒரு மனிதனா பாருங்க.
என்ன ஆ ஆ
எத்தனை இடங்கள், எல்லா இடங்களையும் கருணாநிதி போதும் போதும்ன்ற அளவுக்கு வச்சுட்டாங்க.
நான் சார், நீங்க நீங்க சொல்றத வந்து நம்ம தவறுன்னு சொல்லலாம்.
இல்ல அளவுக்கு மிஞ்சினால் இல்லைங்கய்யா.
நீ உங்க கோரிக்கையை சொல்றீங்க. உங்க கோரிக்கை லெவல்ல நிர்வாகத்துக்கு என்ன அதிகார வரம்பு இருக்கு அப்படின்னு உங்களுக்கு தெரியும்.
ஆமா
இது நம்ம எடுக்கக்கூடிய முடிவு இல்லை.
சரி,
சர்க்கார் அதானே சார் நீங்க சொல்லக்கூடிய விஷயத்தை வந்து நாங்க மனு கொடுத்துருக்கீங்க, இந்த மனு தான் வாங்கிக்கிட்டேன்.
எங்களுடைய எதிர்ப்பை நீங்க பதிவு பண்ணுங்க.
எங்க தரப்புல என்ன அதிகார வரம்பு இருக்குது உங்களுக்கு தெரியணும் இல்லையா? இது கமிஷன் லெவல்ல இருக்கா, இல்ல கலெக்டர் லெவல்ல இருக்கா, இல்ல சர்க்கார் லெவல்ல இருக்கான்னு உங்களுக்கு அந்த விவரம் உங்களுக்கு அந்த விஷயத்தை நான் கம்யூனிகேட் பண்ணணுங்களா? அதுக்காகத்தான் சொல்றேன். மறுத்து பேசல. இருக்க இருக்க நடைமுறையை உங்கள்கிட்ட சொல்றேன், புரிஞ்சுக்காம இருக்காங்க.
சரிங்க
நீங்க வைக்கணும் எப்படி கேட்கீங்களோ, என் தரப்புல என்ன இருக்கு, எனக்குள்ள அதிகாரமா இது, இது மாவட்ட நிர்வாக அதிகாரமா சர்க்கார் நிர்வாக அதிகாரமா அப்படிங்கிறத நீங்க தெரிஞ்சுக்கணுங்காக ஒரு கம்யூனிகேஷனா சொல்றேன். இந்த மனு நான் வாங்கிக்கிறேன், பார்த்து நடவடிக்கை அது பதிவு பண்ணுங்க.
சரிங்க சரிங்க, இதை பதிவு பண்ணுங்க. நீங்க இந்த எதிர்ப்பை பதிவு பண்ணுங்க.
சரி சார், உங்களுக்கு இந்த மனு வந்திருக்கு, நாங்கள் நடவடிக்கை எடுப்போம், உங்களுக்கு பதில் தர்றோம்.
இல்லைன்னா இந்த
ஒரு மனு கொடுத்தா என்ன நடவடிக்கை எடுத்து நீங்க பதில் கேட்பீங்க இல்லையா? பொதுவாக உள்ளது தானே இருக்கு. உங்களுக்கு நாங்கள் பதில் தரோம், என்ன நடவடிக்கை எடுத்தோம் அப்படிங்கிறது நாங்கள் பதில் தரோம். சரிங்களா?
சரிங்க.
ஓகே, ரொம்ப நன்றி.